ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க. சில பேர் வீட்டில் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக. நான் வந்து கீரை இன்னைக்கு இல்லைங்க, எடுக்கலைங்க. சனிக்கிழமைனால நான் எடுக்கலை. நாளைக்கு தான் ஏதாவது எடுப்போம், எடுக்கணும். மல்லிகை இது எடுத்து வியாபாரம் பண்ணணும். அப்புறம் திங்கக்கிழமை மேலே அப்புறம் ஓடுங்க. அப்புறம் ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. அதனால் கொஞ்சம் கீரையெல்லாம் மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா கீரை வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்க. நம்ம ரெகுலராக கொடுக்க முடியலைன்னா நம்மளை தேடுறாங்க, கீரை அண்ணன் கொண்டு வரல அப்படின்னு தேடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வேறு ஆள் கீரை கொண்டு போனாலும் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க, எங்கிட்ட வாங்கணுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் உடம்பு சரியில்லாத இருந்தார். நான் வியாபாரத்துக்காக சொல்லலைங்க. அப்புறம் கீரை சேர்த்துக்கினா கீரை சேர்த்துனீங்கன்னா ப்ரெஷர் சுகர்லாம் கம்மியாயிரும், கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் அவருமே நான் சொல்கிறது கேட்டு கீரை வந்து ரெகுலராக எடுத்து சேர்த்துனாங்க. பரவாயில்ல, கீரை சேர்த்துனால கொஞ்சம் உடம்புலாம் ஹாஸ்பிட்டல் போனாங்க, எல்லாம் நார்மலாக இருக்குது, சுகர் ப்ரெஷர்லாம் நார்மலாக இருக்குதுன்னு சொன்னார். வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு முடி கீரை வாங்கிட்டு போனாருங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப அது ஒவ்வொருத்தருக்கு கீரை வாங்கி நம்மளை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு உற்சாகமாக இதாக செய்யலாங்க. பாப்பா ஹாய் சொல்லிடு,
ஹாய்,
கூப்பிடு, வாங்க சாப்பிட்லான்ட்டு.
வாங்க சாப்பிடலாம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோல வரேன்.
பாப்பா ஸ்கூலுக்கு போகிறனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் அதிகமாக நான் வீடியோ எடுக்கிறதே இல்லைங்க. பாப்பா லீவ் விட்டால் எடுக்கலான்ட்டு இருந்தா, அப்புறம் லீவில் எல்லாம் ஊருக்கு போகிறேன்ட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பண்ணுவான்னு தெரியலிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்க சாப்பிட்லாம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதாவது பூண்டு புளி குழம்புங்க எங்கள் வீட்டில் செஞ்சாங்க. இது ஒரு ஒரு இதுவுமே இல்லைங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும், தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு அஞ்சாறு வெங்காயம் எல்லாம் நறுக்கி போட்டு, குழம்பு புளிக்குழம்பு இருக்குங்க, அந்த பொடி கொஞ்சம் போட்டு வச்சோம்னா பூண்டு புளிக்குழம்பு. சரி, இன்னைக்கு லாஸ்ட் நாளுங்களா, சனிக்கிழமையா, அதனால் என்ன செய்யறதுன்னே தெரியாது, செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் காய் பீட்ரூட் இருக்குது, இருந்தாலும் அது அரியருக்கு கொஞ்சம் முடப்போட்டு சீக்கிரம் சிம்பிளாக செய்யலான்ட்டு பூண்டு புளிக்குழம்பு செஞ்சுருக்காங்க. வாங்க சாப்பிடலாம். கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லித்தாங்க.
பாய்.